ஏன்னா இப்ப நடக்கிறது வந்து உண்மையாலுமே பொய்யெல்லாம் இல்ல, உண்மைதான். Your waiting. நாங்க எவ்வளவு சந்தோஷப்படுறோமோ அதை விட அளவுக்கு டபுள்
நீங்க சந்தோஷப்படுறீங்க.
கண்டிப்பா 100க்கு 100% இது உண்மைதான். எல்லாரும் வேண்டிங்க.
இவ நல்லா இருக்கணும்.
உண்மை இருக்குதுமா.
ஆஹா, இவ நல்லா இருக்கணும். இவ நல்லா இருந்தாதான் இவ ஆரோக்கியம் நல்லா. கமலை பார்த்துக்கணும், பாப்பாவை பார்த்துக்கணும், அவ வயித்துல இருக்கிற பாப்பாவை பார்த்துக்கணும், எங்களையும் பார்த்துக்கணும், அப்பா அம்மாவை. இவ வந்து தான் எங்களுக்கு எல்லாமே, எங்களுக்கு ஒரு தைரியமே வந்துக்குது. எங்க லலிதா இல்லைன்னா நாங்கெல்லாம் யாரும். என்ன வாந்தி எடுத்துருக்கிறியா? வாந்தி அப்படிதான் இருக்கும் ஒரு 2-3 மாசத்துக்கு. கவலைப்படாத, அட்ஜஸ்ட் பண்ணிக்க, பார்த்து பொறுமையா எடு. வயிற்றுல இருக்கிறதெல்லாம் வெளியே வர மாதிரி இருக்கும். பத்திரமா.
ஆமா.
என்னப்பா சொல்லுப்பா.
என்ன பண்ணுகிற?
டீ வச்சுன்னு இருக்கிறேன், லலிதா காஃபி போட்டுனுக்கிறேன்.
லலிதாக்கு காஃபி, நம்மளுக்கு டீ.
நம்மளுக்கு டீ. ஆமாம், அவ டீ வானான்றா, வாமிட் வருது இல்லையா, எடுத்துடுறா. அதனால காஃபினா கொஞ்சோண்டு குடிக்கிறா, லைட்டாக போட்டு கொடுத்தா. பாலும் வானான்றா, எதுவுமே சாப்பிட மாட்டா, எதுவுமே சாப்பிட மாட்டேன்றாடா. பாவம், ரொம்ப கஷ்டமா இருக்குது அவளுக்கு.
வாந்தி எது சாப்பிட்டாலும் வாந்தி எடுக்கிறா.
வாந்தி வாந்தி வாந்தி. எதுவுமே எது சாப்பிட்டாலும் வாந்தி, எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது. அப்படியே வாந்தி எடுக்கிறத பார்த்தா எல்லாமே வந்தது போல இருக்குது. ரொம்ப கஷ்டமாகுது பாவம் லலிதா. இருந்தாலும் நம்மளுக்கு வாரிசு பெற்று கொடுக்குறா, அதனால குழந்தை ரொம்ப கஷ்டப்படுறா. கொஞ்சம் எல்லாரும் வேண்டிங்க லலிதா கோசம். நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்கள் எல்லாருக்கும் லலிதாவுக்கு ப்ரே பண்ணுங்க, எங்கள் வீட்டுக்கு நல்லபடியாக ஒரு வாரிசு வரணும்னு, ஸ்ரீவாணிக்கு ஒரு துணை வேணும்னு வேண்டிங்க.
லலி, என்ன பண்றீங்க?
பார்த்தா என்ன பண்றோமே தெரியுது.
காஃபி குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
காஃபி குடிக்கிறேன்.
காஃபி குடிக்கிறீங்க?
பிஸ்கெட் சாப்பிடுமா?
எனக்கு வேணாமா பிஸ்கெட்டு.
ஏன்?
நான் பிஸ்கெட் ஆயிடுவேன் அப்புறம். இது குடிக்கிறதே இதுவாகுது. இது குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ரேக் ரேக்குன்னும். அவ தூங்கி நிற்கிறா, இல்லைன்னா அவ வந்து கிண்டல் பண்ணுவா. என்னை யார் கிண்டல் பண்ணி ரிவெஞ்ச் எடுக்கிறாங்களோ இல்லையா, அவன் நல்லா எடுக்கிறான்.
ஆமா, செம்மையா கிண்டல் பண்றா. நீ என்ன பண்ற, எல்லாம் கிண்டல் பண்றா.
ரேக்குன்றா. இடுப்பு மேல கை வச்சு இருந்தா இடுப்பு மேல கை வச்சு நடக்கிறா.
வீடியோ எல்லாம் எடுத்துருங்க, வாடுறா இருங்க.
அப்பா அப்படின்ட்டு டயர்ட் ஆயிடுச்சுன்னா அவளும் வந்து உட்காந்து அப்பா அப்பான்னுவா. நல்லா ரிவெஞ்ச் எடுக்கிறா என்ன. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து டீ காஃபி குடிங்க. அது இந்த குளிருக்கு நல்லா இருக்கு, இருந்தாலும் வந்து வாமிட்டாக இருக்குது. சரி, ஏதோ கொஞ்சம் வந்து நல்லா சர்க்கரை நிறைய போட்டு குடிக்கிறேன். சர்க்கரையே நான் சாப்பிட மாட்டேன் நிறைய. என்னன்னா என் நிலமை சர்க்கரை நிறைய போட்டு டீ குடிக்கிறதா. இது ரெண்டு இந்த டீக்கு இந்த காஃபிக்கே 2 ஸ்பூன் சர்க்கரை.
சரி, குடி குடி.
ஒரு ஒரு ரெண்டு பிஸ்கெட் என்ன
வேற என்ன வேணும் உனக்கு?
வேறயா?
சாப்பிடுமா?
ஆ.
வானாமா. ஒரு 2 கிலோ மாங்காய் வாங்கிட்டு வந்துரு.
ஆ.
ஒரு 2 கிலோ கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்துரு.
அப்புறம்?
2 கிலோ நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து குத்துரு.
அப்புறம்?
2 கிலோ புளியாம்பழம் வாங்கிட்டு வந்து குத்துரு.
ஏய், புளியங்காய் சாப்பிட்றியா? பச்சை புளியங்காய்.
அது நம்ம ரோட்ல மரத்துலயே இருக்கும்.
அதான் வேணுமா சொல்லு.
நீ அறுத்துன்னு வரியா?
ஆ.
சரி, நீ எப்படிப்பா போய் அறுத்துன்னு வருவ?
லதா, அதுவா?
ம், அது இங்கேருந்து நம்ம ரோட் அவ்வளோ அளவுக்கு இருக்குதுமா, ரோட்ல இருக்குது.
லலிதா, அது உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் லலிதா.
ம்.
இன்னும் ஒரு வாரம் இல்லை ஒரு 10 நாளைக்குள்ளே ஒரு சர்ப்ரைஸு. எப்படி அத்தனை வரேன்னு மட்டும் பாரு.
அந்த சர்ப்ரைஸ் கொடுக்கறத கொடுக்குற, என் வாந்தி நிக்கிற மாதிரி கொடு. என் வாந்தி எடுக்கிறதுக்கு காரணமே நீ தான். என் வாந்தி நிக்கிறதுக்கு காரணமும் நீயே தான் இருக்கணும்.
இட்லி நைனா, இட்லி நானா, உனக்கு தான் நானா, அம்மாக்கு, உனக்கு, நானாக்கு, எல்லாருக்குமே நம்ம வீட்டில் இட்லி மட்டன் குழம்பு.
ஆயா என்னயா பண்றாயா? என்ன நானா? ஸ்ரீவாணிக்கு இந்த ட்ரெஸ் பாருங்க எப்படி இருக்கு. நானா, நம்ம இப்போ எங்க போறோம்?
எங்க போறோம்?
நானா, உன் பேர் என்ன? டோரா புச்சி. அங்க பார்த்து சொல்லு, உன் பேர் என்ன? டோரா புச்சியாங்க ஸ்ரீவாணி பேரு.
டோரா புச்சா.
நான் யாரு? டோரா. நீ யாரு? புஜ்ஜி. நம்ம இப்ப எங்க போறோம்? காடு, மலை, தண்ணி, ஆத்து, அங்க போறோம்.
ஊற்றியாச்சு இட்லி. இட்லி வேகிறதுக்குள்ளே குழம்பு தாளிச்சு விட்டுறேன். வேக வச்சுட்டேங்க மட்டனு. மட்டன் வேக வச்சு இறக்கி வச்சுட்டுக்கிறேன். அது குழம்பு செய்யுங்கிறேன் நான். நல்லா வதங்கட்டும். இது அப்புறமா நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. ஏன்னா நான் அந்த மட்டன்லேயே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதுலேயே போட்டுருக்கிறேன். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இந்த டைமில் நிறைய உப்பு கொடுக்கக்கூடாது லலிதாவுக்கு, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும்.
மா, இட்லி வந்துச்சாமா?
வெந்துச்சுப்பா, இது பார் சூப்பரா.
எல்லாரும் குச்சி பார்ப்பாங்களே, ஐட்டு பாருங்க.
இதோ இது நைனா
ஆ, வெந்துருச்சுமா.
வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. அதோ தூக்கிறேன் நைனா. நல்லா இந்த மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வாங்கிடுச்சாமா மசாலா?
நம்ம நல்லா மசாலாலாம் நல்லா வதங்கிச்சுனேப்பா.
ஆ,
இப்போ வந்து நான் மட்டன் எடுத்து போட்டுக்க போகிறேன்.
சரி.
ஆமாம்,
நல்லா வேக வச்ச மட்டனுங்க.
ஸ்ரீவாணி மட்டன் தான் ரொம்ப பிடிக்கும். அதான் நல்லா செய்வான். கொழுப்பு பொறுமையாக ஆகாது.
அந்த வேக வச்சது மசாலா, அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டேன் இல்லையா, அதே தண்ணி தான்.
சொல்லு நானா, இது என்னது?
ஒட்டிச்சுக்கோ.
ஆ, ஒட்டக சிவிங்கி.
ஒட்டிச்சு. ஒட்டிச்சியோ.
இது என்னது?
ஒட்டக்கோ.
ஆ, அப்புறம் அது
முயல்.
என்னது?
முயல்.
முயலா? எங்க எத்து எங்க இருக்குது முயல் காட்டு. அது என்னது?
முயல்.
முயல். காண்டாமிருகம் எங்க இருக்கு?
தோ.
அங்காட்டு.
தோ.
காண்டாமிருகம். ஓகே. நரி எங்க இருக்கு?
தோ.
ஆ, ஓகே. மான் எங்க இருக்கு? எல்லாம் கரெக்டா கண்டுபிடிங்க.
தோ.
யானை?
தோ.
ஆ, ஓகே. இது வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. இது வந்து சொன்னா புரியாது. ஏன்னா குழந்தை வந்து ஒரு வாட்டி தான் சொன்னேன், ஆனா கிளியரா கண்டுபிடிச்சிட்டா. ஆனா நீர் யானை எங்க இருக்கு சொல்லு? நீர் எங்க இருக்கு? நீர் யானை
தோ.
எங்க காட்டு, எடுத்து காட்டு. ஏய் சூப்பர்.
தோ.
நீர் யானைன்னு உனக்கு தெரியுமா?
ஓனிச்சுப்பா, ஓனிச்சுப்பா.
சரி நானா, சிறுத்தை, சிறுத்தை யாரு? சிறுத்தை எங்க இருக்கு? எங்க ஒளிஞ்சுன்னு இருக்கு சிறுத்தை? எங்க எடுத்து காட்டு, சிறுத்தை எங்க இருக்கு?
தோ.
ஓகே, சிறுத்தை.
கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடுறேன் நான். மட்டன் குழம்பு ரெடி. நம்ம
ஸ்ரீவாணி சாப்பிடலாமா?
என்னப்பா? வா பண்ணலாம்.
சாப்பிடலாமா?
ம்.
ஓகே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நானும் என் பொண்ணும் சாப்பிட போகிறோங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லண்ணா.
பாய்.
ஹாய், வாங்க மட்டன் குழம்பு சாப்பிடலாம். கூப்பிடுங்க.
வாக்க பத்துக்கும் பத்துதா.
வாங்க இட்லி மட்டன் குழம்பு சொல்லுண்ணா.
விக்கி மத்துக்கோம்.
ஆமாம், அம்மா என்ன பண்ணுறாங்கண்ணா?
அம்மா பத்துட்டா.
அம்மா பத்துன்னு இருக்காங்க. கொஞ்சம் வாமிட்டு அந்த சென்சேஷன்லாம் வந்துட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா. நான் இன்னும் சாப்பிடல. சரி, அதனால் சாப்பிட்டுட்டு லலிதா வந்த பிறகு அவளுக்கு ஊட்டலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து படுத்துட்ருக்கா. நீங்களே பாருங்கள் உள்ள காட்டுமாங்க குழந்தை படுத்துட்டு இருக்கிறது. தயாராக படுத்துட்டு இருக்காங்க குழந்தை. லலிதா, லலி, நானா, லலிதா,
என்னப்பா?
என்னப்பா டயர்டா இருக்கா?
இல்லைப்பா, நல்லா தான்.
வாப்பா சாப்பிடலாம்.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு, நான் வரேன்.
என்னாச்சு, தலை சுத்தினே இருக்குதா?
ஆ
இங்க பாரு, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
சார்,
அம்மாவுக்கு ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லிட்டேன்.
நான் ஊட்டி விட்டோமா நானா?
வானா வானாப்பா நீ
அதனால நீங்களே பார்த்துக்கங்க. பாவம் லலிதா பத்துட்டு இருக்கா. நானா அப்பா ஊட்டி விட்டா உனக்கு இட்லியே? இட்லி சாப்பிட்டு ஊட்டி விட்றேன் அப்பா. நான் இது கொஞ்சம் ஊட்டி விட்றேன் அப்பா. அதை
ஆமா. கே பத்திட்டு.
ம் இந்த அடி தங்கம் இந்தா. ஆ இதான் சாப்பிடு, இட்லியோட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஓ ம் ஈ ம் சரிந்தா.
அவளே பொறுமையாக சாப்பிடுவானேண்ணா, கொஞ்சம் கொஞ்சமா.
இந்தாண்ணா அந்த நானா.
ஐயோயோ,
ஓகே ஓகே. இந்த
அவங்க அம்மா எப்படி கை பிடிச்சி ஊட்டிக்கிறாளோ அதே மாதிரி அவளும் அதே மாதிரி ஊட்டிக்கிறா நைனா.
ஆ
தெரிஞ்சு வச்சுக்கிறா நைனா உன்னை பற்றி.
ஆமாம், என் கை தூக்க முடியலன்னா அவளே இது பண்ணிக்கிறா.
ஆ,
ஆனால் ஊட்டி விட்டேன் நானா தங்கம்.
போனம்மா.
ஆ சரி தங்கம், நான் சாப்பிட்டாப்பா.
என் சவர குட்டிடா நீ,
பார்த்து பார்த்துமா.
பார்த்து பார்த்து சாப்பிடு.
நல்லா இருக்குமா இட்லியும் மட்டன் குழம்பும்?
சரி நைனா, எங்கள் லலிதாக்கு நான் எழுப்பி நான் குத்துக்கிறேன்.
ம் லலிதா, இது உனக்கே நியாயமா இருக்கா?
என்ன நானா? என்ன
காலையில நீ சாப்பிடுவேன்ட்டு அதே வேலைய மட்டன் வாங்கி குழந்தை வாந்தி எடுத்துட்டு இருக்காளே, சரி உனக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும்ன்ட்டு மட்டன் வாங்கி செஞ்சா நீ என்னடின்னா இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுங்கிற.
சரி. ஆ ம் சொல்லு சொல்லு. நியாயமா மக்களுங்களே சொல்லிட்டோம். இன்னும் 3 மாசம் கூட என்னன்னா எல்லாருமே இப்ப பாக்குற அக்காங்க அம்மாங்க எல்லாருமே இதையும் தாண்டி தான் கடந்து இந்த டைம்ல வந்து ஒரு 5-6 மாசம் கழிச்சு நீ நான்வெஜ் வாங்கி கொடுத்தா கூட நான் வேணானே சொல்ல மாட்டேன். உன் பாசம் மழைக்கு ஒரு அளவு இருக்கு, அதுக்குன்ட்டு இந்த டைம்.
வாசனை வந்தான்னு பாக்குற நீ.
அதனால எந்த டைம்ல எது எது சாப்பிடணுமோ அது தான் சாப்பிட பிடிக்கும். இந்த டைம்ல சுட சுட கஞ்சி, எதனா ஒரு மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், ஒரு பூண்டு புதினா ஊறுகாய் அந்த மாதிரி சாப்பிடணும் போல இருக்குது. இந்த டைம்ல வந்து எனக்கு கறி சாப்பிட்டு
சரி, நேத்து கமெண்ட்ஸ் எல்லாருமே வாழ்த்துக்கள் சொன்னாங்க லலிதா. அவங்க எல்லாருக்கும்
அப்படியா? இன்னும் நம்ம ரிசல்ட் சொல்லாதேவா. வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லைங்க, இந்த டைம்ல வந்து இப்படிதான் சாப்பிடணும்னு தோணுது. என்ன நானா? என்ன அம்மா இங்க தானே இருக்கிறேன்.
அம்மா இக்கி பாத்துமா.
ம் சரி நானா, இட்லி சாப்பிட்டாலாம்.
இக்கி பாத்து.
இட்லி மட்டன் குழம்பு சாப்பிட்டா. நான் இட்லி பொடி வச்சு நீ இட்லி சாப்பிட்றேன். ஏன் வாய்க்கு இது பிடிக்குது, நானா பண்றது?
உனக்கு இல்ல நானா நம்ம மட்டன் குழம்பு தானே நானா சாப்பிட்டோம்.
யா.
மட்டன் குழம்பு தான் நான் சாப்பிட்டோம் நம்ம.
சியா.
சீயா, அப்புறம் இட்லி.
டி.
ம்.
கோம்.
கோம். கோம்னா குழம்புன்னு அர்த்தம்.
கோம்பு கோம்பு கோம்பு.
கோம்.
ஆ, பிடிக்கலையா உனக்கு வாய்க்கு லலிதா?
என்ன கோம்பு?
சியா கோம்.
மீன் குழம்பு. சீயாப்பா.
லலிதா, வாய்க்கு பிடிக்கலையா?
ம். இதுனா கொஞ்சம் நல்லா இருக்குது காரமா.
ஏ ஆமா, பச்சை மிளகாவா கச்சி சாப்பிட்றா, அப்புறம் என்னவோ பூண்டா கச்சி சாப்பிட்றா.
பூண்டு இல்லை,
ஆ, அது பேர் என்ன சொன்னேன்னா?
வெங்காயம்.
ஆ வா.
பச்சை மிளகா வெங்காயம்.
ஆ வா.
அவன் மட்டன் குழம்பு வானா, கறி சிக்கன் வானா, மட்டன் வானா, சாம்பார் வானா, காரம் மீன் குழம்பு அது கூட நிறைய சாப்பிட மாட்டேன்றா.
மீன் குழம்பு.
அந்த புளிப்புக்கு அந்த கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறா, அவ்வளோதான். மீன் குழம்பும் வானா, ஒரு ஊறுகாங்களே ஓணுன்றா. எலுமிச்சை ஊறுகாய் ஓணுன்றா, மாங்காய் ஊறுகாய் ஓணுன்றா, பூண்டு ஊறுகாய் ஓணுன்றா. மாங்காய் ஐயோ அவங்க பேத்தி இவளுக்கு கூட கேட்கலாமா குழந்தை சவரத்துக்கு.
ஸ்ரீவாணி கூட
இப்போ என்னன்னா இவ அக்கு போரு தாங்க முடியல எனக்கு.
பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறா.
பச்சை மிளகா வெங்காயம், சின்ன வெங்காயம் சாம்பார் குறிச்சி வச்சா, காரக்குழம்பு குறிச்சி வச்சா எடுத்துன்னு வந்துடுறா சத்துரு இல்லாத.
இப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்குள்ளே காணாம போயிடுது.
இல்லவே இல்லை, நேற்று உரிச்சு வச்ச சாம்பாருக்கு.
அம்மா இப்போ நீங்கள் பேசினே இருங்க, உங்கள் கை நாத்தடிக்குது.
ஆ என் கை நாத்தடிக்குதா, நான் சோப்பு போட்டு கழுவிட்டேன், எல்லாம் செய்துட்டேன், என் கை நாத்தடிக்குதுன்றா. அந்த பொண்ணு கை நாத்தடிக்குது, நீ தொலா போடியன்றா. என்னதான் பண்றது இவகிட்ட? இப்போ என்ன பாரு, அவ்வளோ சேர்ந்துட்டு இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுக்கிறா. அந்த மாங்காய் ஒன்று இருக்கு, எவ்வளோ புளிப்பு தெரியுமா நைனா, சும்மா கொஞ்சம் வைக்க முடியலடா, பயங்கரமான புளிப்பு. அந்த மாங்காவை எனக்கு உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு கொடுன்னா, மிளகாத்தூள் உப்பு போட்டு கொடுத்தேன். இது ஒரு பத்தை கேட்டுச்சு. இந்த பொண்ணு கொடுத்தா உப்பு இது வச்சு இந்த பாப்பாவும் வச்சுன்னு சாப்பிட்டான். இவ அந்த புளிப்பு மாங்காவை சாப்பிட்டால எதுவுமே வச்சா யார் சாப்பிட போறாங்க? எத்துன்னு போய் என்ன செய்யறா, பத்திரமா மூடி மேலே யாருன்னா சாப்பிட்ருவாங்கன்னு ஒலிக்க வைக்கிறாடா.
அது ஏன் தெரியுமா?
ஐயா ஐயா
நானா நீ சாப்பிடுவேன்ட்டு.
ஒலிக்க வச்சுட்டாடா. நேத்து எனக்கா சிரிப்புனா வருது. ஒலிக்கு என்னடி பண்றேன்னா ஒன்றும் இல்லைம்மான்றா. அப்புறம் போய் பார்த்தா என் ஹைட்டுக்கு எட்டக்கூடாது, நான் எடுத்து குத்துருவேன்ட்டு.
இல்ல, இவங்க ஹைட்டுக்கு எட்டாதுன்ட்டு மேலே ஏறி எடுத்து வச்சிருவா.
ஆஹா முன்னாடி எடுத்து வச்சுருக்கிறேன்னா ஒன்றும் இல்லைம்மாண்ணா. அப்புறமா நான் அப்பா வந்த பிறகு எடுத்து கொடு, அது என்ன அது எடுத்து வச்சான்னு சொல்லி அப்பா எடுத்து கொடுத்தா, மாங்காய் முன்னாடி ஒலிக்க வச்சேன்னா நீ உங்கள் பிள்ளைக்கு எடுத்து கொடுத்துருவீங்க ஆன்ட்டு சொல்கிறா.
ஏய் என்னடியா?
அப்படியே சொல்கிறா.
ஆ, இப்படியெல்லாம் அட்டகாசம் பண்ணுகிற நீ?
ஆ
ஆ, உள்ள இருக்கிறவர் வேலை கட்டுறாரு போல இருக்குது.
உண்மையை தானே சொல்றேன்.
ஆமா, எதுவுமே சாம்பார் எதுவுமே சாப்பிட மாட்டேன்றா.
ஆ.
பாவம், எனக்கே கஷ்டமாகுது குழந்தை. தா ஒரு இட்லி, இட்லி பொடி, கஞ்சி.
ம்.
பேரனோ பேத்தியோ எனக்கு ஸ்ரீவாணி மாதிரி ஒன்று பெற்று குத்துரு, அது போதும் எனக்கு சந்தோஷமா.
இந்த வாயாடி மாரியா?
இது வாயாடியா இருந்தா என்ன, எங்கள் தங்கம் விற்கிறோம் இது.
எங்க வீட்டு சொத்து.
ஆமாம், எங்கள் வீட்டு சொத்து, எங்கள் வீட்டு வாரிசு, எங்கள் வீட்டு சவரம்.
தங்கடி
இது 33 வருஷம்
எங்க வீட்டு குல தெய்வம் இது.
33 வருஷம் ஆகுது எங்கள் வீட்டில் குழந்தை நடமாடி.
நானா நானா உன் கை நாத்தடிக்குதுன்னு நான் ஏன் போயிட்டேன்.
என் கையோ நாத்தடிக்குதான், உன் கையோ நாத்தடிதான், நீங்கள் போங்க எழுந்துன்றா. நீங்கள் எல்லாரும் லலிதாவுக்கு நல்லா வேண்டிக்குங்க, எல்லாருமே நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கணும்னு.
ஏன்னா இப்ப நடக்கிறது வந்து உண்மையாலுமே பொய்யெல்லாம் இல்ல, உண்மைதான்.
உண்மையாலே தான்
Your waiting Vijay சொல்லுவாரு அந்த
நல்லபடியாக பெற்றுக்கணும்,
ஆமா அப்படிதான்.
your waiting.
நல்லபடியாக வரணும். அவளை கொஞ்சம் வேண்டிக்க, எல்லாருமே வேண்டிக்குங்க, விஷ் பண்ணுங்க.
ஏன்னா வந்து உடனே வந்து எல்லாமே சொல்லக்கூடாது இல்ல. ஏன்னா நாங்க எவ்வளவு சந்தோஷப்படுறோமோ அதை விட அளவுக்கு டபுள் மடங்கா நீங்க சந்தோஷப்படுவீங்க.
நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, நீங்க தான் சந்தோஷப்படுறீங்க.
அதனால உங்ககிட்ட சொல்றப்போ வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு பெரிய மூமெண்டா இருந்து சொல்லலாம் அப்படின்ட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பா 100க்கு 100% இது உண்மைதான். எல்லாரும் வேண்டிங்க. இன்னும் வந்து உடம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா சரியாகணும்னு வேண்டிங்க.
நல்லபடியாக டெலிவரி ஆகணும். அவ நல்லபடியா, இவ நல்லா இருக்கணும்.
டெலிவரிலாம் இன்னும் இருக்குதுமா.
ஆஹா, இவ நல்லா இருக்கணும். இவ நல்லா இருந்தாதான், இவ ஆரோக்கியம் நல்லா இருந்தாதான், இவ நல்லா இருந்தாதான் கமலை பார்த்துக்கணும், பாப்பாவை பார்த்துக்கணும், அவ வயிற்றுல இருக்கிற பாப்பாவை பார்த்துக்கணும், எங்களையும் பார்த்துக்கணும், அப்பா அம்மாவை. அவ நல்லா இருந்தா தானே எங்களுக்கு எல்லாருக்குமே தெம்பு இருக்கும். எங்களுக்கு ஒரு தைரியமே இவ தான் எங்களுக்கு.
ஆமா, நேத்து பூஸ்ட் கச்ச மாதிரி சொன்னீங்க. அவள சொன்னது ஒரு நல்ல ரிசல்ட் சொல்ற, பூஸ்ட் கச்ச மாதிரி.
ஆமா ஆமா, எங்களுக்கு இவ வந்து தான் எங்களுக்கு எல்லாமே, எங்களுக்கு ஒரு தைரியமே வந்துக்குது.
அது எல்லாருக்குமே சொல்ல தெரியுது.
எங்களுக்கு எங்க லலிதா இல்லைன்னா நாங்கெல்லாம் யாரும் எப்படியோ கொஞ்சம் கஷ்டம். எங்க லலிதா வந்து தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
சரி சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சார் என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். அப்படியே இந்த குட்டி லட்டுக்கும் ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. ஓகே வேணா?
நானா பாய் சொல்லுண்ணா, பாய்.
சரி, நீ ஏன் போய் கை கழுவுனா? நான் ஃபர்ஸ்ட்டு சீயா சாப்பிட்டு நாத்து அடிக்குது நானா.
பாரு நானா, நம்மள போ போன்னு சொல்றான் நானா.
ஏமா ஏமா நானா அம்மா மூக்குல
பாய் சொல்லுண்ணா, பாய் சொல்லுண்ணா அத்தைக்கு
ஆனா
கை வைய,
மாமாக்கு.
தயவுசெய்து ஒன்னே ஒன்று ஒண்டி எல்லாருக்கிட்ட, தயவுசெய்து எல்லார்ட்டையும் ஒன்னே ஒன்று ஒண்டி சொல்லிக்கிறேன்.
அம்மா மூக்குல கை வைய,
இப்போ வந்து ஈட்டிங் சேலஞ்சு வைக்க சொல்லாதீங்க.
நான் இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டோம் ஈட்டிங் சேலஞ்ச் வைக்கலான்னுங்கிறேன்.
சோ போட்டு கை கைக்கலாம். Okay, thank you.
நானா அம்மா மூக்குல கை வைய, ஏ அம்மா மூக்குல கை வைய, அம்மா மூக்குல கை வைய, அம்மா மூக்குல கை வை,
So போட்டு கை கழுவணுமா? வானா நானா, வானா நானா, ப்ளீஸ் நானா, வானா நானா.
சரி, கடைக்கு வந்துட்டாங்க, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
வை வை வை.
நல்லா இருக்கு போ.